குட்டி தங்கம் இன்னைக்கோட வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சுவாரஸ்யம்னா அப்படி ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, இவங்க எல்லாமே சீடு போட்டு நம்மளுக்கு one and half years two years, அதாவது more than one year plants வந்து நம்ம சேலுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லலாம்னா தான், சீடு போட்டு நைன் மந்த்ஸ்லேருந்து பூக்க ஆரம்பிக்கும்ப்பா. அதில் வந்து நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. கட் பண்ணி விட்டு அதை வந்து மல் மல்டி பிரான்ச்சஸ் வர வச்சும் கொடுக்கலாம். கலர் கன்ஃபர்மேஷன் வந்து ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியேவும் கொடுக்கலாம். அந்த மாதிரி நம்ம தங்கங்களுக்கு நிறைய நம்ம பிளான்ஸ் வந்து சேலுக்கு கொடுத்தோம். அந்த வகையில் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் வெரைட்டி சீட் போட்டு அழகாக வந்துட்டுருக்காங்க. இவங்களையே நான் சொன்ன நார்மல் ரோசி அடினியம்ல நம்ம சொன்னோம் இல்லையா, பத்து ரூபா சீடு வாங்கி போட்டு அதை வந்து நீங்கள் அழகாக பின்னல் மாதிரியோ அது மாதிரி நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமாம், என்னால் இவ்வளோ தான் அஃபோர்ட் பண்ண முடியும். ஆனால் அடினியம் தோட்டத்தை அழகாக்கணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் சீட் க்ரௌண்டில் வந்து சில இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். காஸ்ட்லி மீன்ஸ் எப்படின்னா மார்க்கெட் ரேட் அதை தான் அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த பூவோட டிசைனை பொறுத்து வந்து, ஏன்னா இயற்கையிலே வந்து அந்த மாதிரி வர்றது. ஏன்னா டாப் டு டோ வந்து அதே தான் இருக்க போகுது. இப்போ கிராஃப்ட்னா மேலே உள்ள பகுதி போயிடும், கீழே உள்ள பகுதி மட்டும் நார்மல் பிங்காக இருக்கும். பட் சீட் க்ரௌண்டில் எப்படி இருக்கும், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரேன்னு அடிக்கடி அந்த டேர்ம் நான் யூஸ் பண்ணுவேன் என் வீடியோவில். எந்த பிரான்ச்சில் பூத்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரியே தான் பூக்கும். அப்போ கட் பண்ணி ப்ரூன் பண்ணி விட்றீங்கன்னா இன்னொன்று அங்கங்கே நிறைய பிரான்ச்சஸ் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா வயபிள், அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த கிராஃப்டட் பிளான்ட்டை விட இந்த சீட் க்ரோன் பிளான்ட் வந்து கட் பண்ணி ப்ரூன் பண்ணும்போது ரொம்ப வீறிட்டு அவ்வளோ அழகாக வளருவாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல். இது சீட் போட்டு வந்தது தான். இதெல்லாம் இப்போ சேலுக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. முதல்ல கலெக்ஷனில் வச்சு ஒரு கேலரி, சீட் க்ரோன் கேலரியை நான் ரெடி பண்ணணும். அதை பண்ணிட்டு தான் நான் சேலுக்கு கொடுப்பேன். இன் பிட்வீன் நார்மல் பிங்க் வருதுல்ல, அது எல்லாத்தையுமே சேல் கொடுத்துட்ருக்கேன் வெரி மினிமல் ரேட்டுக்கு. எண்பது ரூபா, ஐம்பது ரூபா, எழுபது ரூபா. சில இதெல்லாம் போன வருஷம்லாம் நாற்றெல்லாம் பத்து இருபது ரூபாய்க்கெலாம் கொடுத்தேன் நான். இப்போ எல்லாமே பெருசாகி வளர்ந்துருச்சு. அதனால் வந்து நான் அதை அந்த மினிமல் ரேட்டுக்கு வந்து கொடுக்குறேன். இது வந்து ஒயிட்டு சீட் க்ரோன்லேயே ஒயிட்டு கலர் சேஞ்ச் ஆகக்கூடியது. இப்போ இதில் ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்களேன். என்னோடய வீடியோஸில் உங்களுக்கு நார்மலாக இருக்க மாதிரி ராவாக தான் நான் வீடியோ போ வீடியோ போடுவேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹிண்ட்ஸ் அதில் இருக்கும். இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும்தான் அந்த ஹிண்ட்ஸை வந்து எடுத்துக்க முடியும். இப்போ வீடியோ கார்டனிங் இதுன்னு சொன்னால் எல்லாருமே அந்த வீடியோவை பார்க்கலாம். ஆனால் இப்போ கிளாஸில் பாடம் நடத்துகிற மாதிரி தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி தான் அந்த பாடத்தை வந்து கவனிப்பாங்க. ஆனால் அதில் உள்ள ஹிண்ட்ஸ் என்னங்கிறத அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்க ஸ்டூடெண்ட்டும் அதில் எப்படி சொல்கிறது ரொம்ப ஆர்வம் இருக்கவங்க மட்டும்தான் அதை எடுத்துக்குவாங்க. அந்த வகையில் இதில் உள்ள டிப்ஸ் என்னென்னா, இப்படி கொடு கொடு கொடுன்னு வளர்ந்து போகுது இல்லை, இதை நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல ப்ரூ ப்ரூன் பண்ணுறதுக்கு மட்டும் தயங்கவே கூடாது. ஹார்ட் ப்ரூனிங் பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. மோர் தேன் ஒன் இயர் பிளான்ட்டுக்கு பெரிய செடியாக இருக்கும், ஐயோ நீளத்தை கட் பண்ணணுமா, வேண்டவே வேண்டாம். இந்த இடத்துல அழகாக கட் பண்ணி விட்டிங்கன்னா பிரான்ச்சஸ் நிறைய வரும் உங்களுக்கு. மேலே இருக்க போர்ஷனையும் சீட் க்ரோன் பிளான்ட்டில் இருக்கிறது தாராளமாக நீங்கள் ஊண்டி வச்சிங்கன்னா இன்னொரு பிளான்ட்டை வந்து உங்களுக்கு உருவாகி வரும்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப நீளமாக போயிட்டே இருக்குது பாருங்களேன், தெரியுதா? அடுத்து இதுதான் இப்போ தான் நோட்டீஸ் பண்ணேன், எல்லாமே மல்டிபெட்டலாக வந்துட்டுருக்கு சீட் க்ரோனில். இவங்க எல்லாமே மல்டிபெட்டல். அதுலேயும் என்னென்னா அங்கே பாருங்கள், ஒபீசம் ஹைப்ரிட் இவங்க எல்லாமே சூப்பராக. இங்கே பாருங்கள், பிரான்ச்சஸே அடித்து செம்மையாக வந்துட்டுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் இந்த பூ, இது அநேகமாக சாண்டல் அந்த மாதிரி ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் வரும்னு நினைக்கிறேன் நான். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ஏய் சூப்பர் கலர், ஆனால் சரியான கலரு. ஆனால் பாருங்கள், நீங்கள் எந்த இடத்துலையுமே கிராஃப்ட்டுக்கான அந்த இதுவே இல்லை பார்த்தீங்களா. நம்ம சீட் போட்டு வந்த இதுதான். அழகுன்னு அழகு, அப்படி அழகு. இதே மாதிரி ஒன்று இங்கே ஒன்று, இவங்க எல்லாமே மல்டிபெட்டல் தான். பூத்தோன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்து சீட் க்ரோனில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பம் அண்ட் நோவா டான்சானியா ரெண்டும் மிக்ஸ் ஆன கிரைசானியா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். லீஃப் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி. இந்த இது பாருங்களேன், இது தெரியுதுங்களா? இதில் உள்ள நான் வேணால் உங்களுக்கு ஒன்றே ஒன்று பூவை வந்து இது டேர் பண்ணி காமிக்கிறேன் நான். ஓகே, பூவை வந்து ஒன்றே ஒன்று டேர் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள், பூவை டேர் பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலி வெயில் எனக்கு எதுவுமே தெரியலை, பட் உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த மூணு கோடு வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது வந்து கிரைசானியாலே பூ வந்து சீட் போட்டதில் எப்படி வரும்னே தெரியாது. இந்த ஷார்ப் இது இப்படி வந்து உள்ளுக்குள்ள இப்படி மூணு கோடு இப்படி ப்ராமினெண்ட்டாக தெரியுது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு இருட்டில் எடுக்கிறதுனால ஒன்றுமே வெளிச்சம் தான், பட் ஃபோன் இருட்டாக தெரியுது. எப்படி இருக்குது பாருங்களேன். ஸோ இவங்களுமே நல்ல பிரான்ச் அடித்து சூப்பராக வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து என்னோட டூ இயர்ஸ் ஓல்டுப்பா. ஒன் இயரில் இந்த ஹைட்டு வந்துட்டாங்க. பட் அந்த மெச்சூரிட்டி எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, கிரே கலரில் ஊடியாக நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். கோடக்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். இதுதான் கிரைசானியா. இதில் பாருங்கள் எத்தனை பிரான்ச்சஸ் வருதுன்னு. லீஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக மொட்டு கட்டியிருக்கு. இதுவும் வந்து சீட் க்ரோனு தான். ஒரு இன்ட்ரெஸ்டிங் சீட் க்ரோன் இது ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. சிஸ்டர் சீட் க்ரோன் மல்டிபெட்டலோ இல்லை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஏதோ தரமாட்டீங்க, சீடாக தருவீங்களான்னு கேட்டால் அதுக்கு தான் அந்த வீடியோ. இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன். நிறைய அடினியம்ஸ் வந்து சேலுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது சேலுக்கு. இது எல்லாமே நான் கொடுப்பேன். ஆனால் எப்போன்னா சாட்டர்டே சண்டே மட்டும் சேல். அதுக்கு கொஞ்சம் நீங்கள் அலர்ட் ஆகிக்கோங்க. சாட்டர்டே சண்டே மட்டும்தான். அதான் அந்த வீக் ஃபுல்லாக டிஸ்பேச் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு என்கொயரி வரும், எனக்கு தெரியும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டுபியா தான். என்னடா இந்த வீடியோவில் வந்து டுபியா காமிக்கிறது நினைக்காதீங்க. ஊண்டி வச்சது பாருங்கள், கட்டிங் போட்டு ஊண்டி வச்சது இவ்வளோ தான் வேர் போயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா சூப்பர் பிளான்ட் இது, சூப்பர் பிளான்ட்டு. இது ஒரு இது கிரிப்பு கிடைக்கிற வரை கொஞ்சம் வெயிட் பண்ணணும் நம்ம. இது என் கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு தான் ஆக்சுவலி இது வந்து எடுத்துகிட்ருக்கேன் இப்போது. இங்கே பாருங்கள், கீழே தரையிலே உண்டி வச்சுருக்கேன் நான். இங்கே பாருங்கள், தரையில் வரையும் எப்படி போயிருக்கு பாருங்கள். இது இதுதான் இப்போ அவங்களுக்கு வேரோடு இதை எடுத்து அனுப்புகிறேன் நான். எவ்வளோ பெருசு பாருங்கள். இதில் ரெண்டு பிளான்ட்டாகவே நம்ம வந்து இது பண்ணலாம், அந்த மாதிரி உள்ளது தான் இது.
ரொம்ப நாள் அவங்க சொல்லி வச்சு அவங்களுக்கு இது பண்ணது. ஆக்சுவலி இதை வந்து இந்த வேர் இந்த வேர் ரெண்டையுமே ஒன்றா வச்சு டிசைன் கூட பண்ணலாம். பார்க்க அப்படி தெரியலாம். எனக்கு இதை தான் ஒரு கட்டையில் வச்சு நான் அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வாங்கினேன். ஆனால் இது இன்றைக்கி என் தங்கங்களுக்கு வெறும் முந்நூறு ரூபாய்க்கு வந்து ஷிப்பிங் பேக்கிங்கே சேர்த்து தான் முந்நூறுரூபா அப்படியே வந்து நான் இதை இப்போ கொடுக்குறேன். சிஸ்டர் எனக்கு வந்து பியா அப்படின்னு தோணும். இல்லைப்பா நான் இது கொடுக்குற மாதிரி இல்லைன்னா எனக்கு ரிஸ்க்கு பிடிச்ச வேலையாக இருக்குது இது. அதனால தான் சரி ஒன்றே ஒன்று இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதுனால இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு சொல்கிறேன் நான். இது இனிமேல் அழகாக அப்படி மேலே போக ஆரம்பிச்சிருச்சுன்னா கிடு கிடு கிடுன்னு போக ஆரம்பிச்சிடும். சூப்பரான ஃப்ரெண்ட்லி பிளான்ட். இது ஒன்றும் ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. நான் ஆரம்பத்தில் ரொம்ப சென்சிட்டிவ் இது பண்ணியிருக்குமேன்னு பார்த்தேன். பட் நல்லா இருக்குது இது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீடு போட்டு பந்து பந்தாக பூக்கும், இப்படி கொத்து கொத்தாக பூக்கும். அது போட்ட சீட்லேருந்து வந்தது தான் இது. இது யூனிக், நார்மல் இது கிடையாது. இதோட மதர் பிளான்ட்டை நான் காமிக்கிறேன். மதர் பிளான்ட்னா இது சீடு எடுத்தேன்ல அதை காமிக்கிறேன். அதுலேயுமே இப்போ நாலு பாடு வந்து சீடு வச்சுருக்குது. அதையுமே வந்து நான் சேல்ஸுக்கு கொடுப்பேன். இந்த வருஷம் வந்து இந்த ஒரு செடியை மட்டும் நான் சீடு போட்டு வளர்க்க விரும்பலை, சீடாகவே கொடுத்துர்லான் இருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஒரு யூனிக்கான ஒரு சீட் க்ரோன். அழகாக இருக்கா? இந்த சீட் க்ரோன் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா, ஃபஸ்ட்டு பூ வரப்போ நார்மலாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த நரம்பு பாருங்கள், தெரியுதுங்களா டிஃப்ரென்ஸ் பூவோடது. அதுக்கப்புறம் என்ன இன்னொரு ஸ்பெஷல்னு கேட்டால், இது ஒபிசம் ஹைப்ரிட்ல அரபிக்கம் மாதிரி கீழே இருந்தே பிரான்ச்சஸ் கண்ணா பின்னான்னு வெடிச்சு வரக்கூடிய இது. இதுவுமே இப்போ நான் சேலுக்கு இது இதெல்லாம் கொடுத்துருவேன். இது ஜஸ்ட் வீடியோக்கு இது இது பண்ணுறதுக்காக எடுத்து வச்சேன். வாட்ஸ்அப்பில் eight nine seven double three eight five eight eight four வாட்ஸ்அப்பில் வரவங்களுக்கு இதை அப்படியே வந்து நான் கொடுத்துருவேன். மேபி ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து இதை நான் கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா காடக்ஸ் நல்லாவே இருக்கும். இதில் பிரான்ச்சஸ் ப்ரூன் பண்ணவே தேவையில்லை, நிறைய வந்துடுது. ஒரு டவுட் என்னென்னா, லாங்காக இருக்குது சிஸ்டர், இதை வந்து இப்போ நீங்கள் சீட் க்ரோன் கொடுக்குறத நாங்கள் எப்போ சிஸ்டர் ப்ரூன் பண்ணுறது என்னன்னு கேட்குறீங்க. சீட் க்ரோன் பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கட்டை அதை நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இந்த இடத்துல கட் பண்ணி விட்டுட்டு ராவை தூக்கி போட்டுறாம இதையும் ஊண்டி வச்சுருங்க, இதையும் ஊண்டி வச்சுருங்க. கீழேயும் எடுத்துடுறோம் சிஸ்டர், எங்கேயும் கட் பண்ணுறமேனா பிரச்சனையே இல்லை. நம்ம கிராஃப்ட் பண்ணுறதே பாட்டை விட்டு எடுத்து இதை ஒரு நாள் ரெண்டு நாள் காய வச்சு இங்கே கிராஃப்ட் பண்ணி தூக்கி போட்டு பத்து நாள் கழிச்சு தான் திரும்ப ஊண்டி வைக்கிறோம். அதனால் இங்கேயும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், ரீபாட்டும் பண்ணிக்கலாம். அந்த சீசனில் தப்பு கிடையாது. ஸோ இதுதான் அந்த பந்து போல் வரக்கூடிய அந்த ஒரு பிளான்ட். இப்போ பார்த்தீங்கல்ல, இதுக்கு முன்னாடி ஒத்தையா ரெண்டாக பூத்து இருந்துச்சுல்ல, இதுலேருந்து எடுத்த சீடு போட்டு வந்த இதை நிறைய பேருக்கு சீடு லாஸ்ட் இயர் கொடுத்தேன். அவங்களும் அப்டேட் பண்ணியிருக்காங்க, சிஸ்டர் அதே மாதிரி பந்து போல தான் சிஸ்டர் பூத்துருக்குதுன்னு சொல்லி. பந்து போலன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு பூ பூத்துச்சுனாலும் இந்த இடத்த கவர் பண்ணிடும். அப்படியே ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தில் மூணு ஆறு ஒம்பது பத்து பன்னெண்டு பதிமூணு இருக்குது இதில். தெரியுதுங்களா? ஏன்னா பூத்தது விழுந்ததெல்லாம் சேர்த்து என்னென்னா இன்னும் கூட வரும். ஸோ இதுதான் இதில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட் பாடு வந்திருக்குது. என்னென்னா நம்ம மக்கள்கிட்ட சொல்லிட்டோன்னா இந்த சீடு பாடு உருவாகிறதுக்கே இன்னும் ஒரு, அதாவது உருவாகிறதுக்குன்னா பெருசாக உரு மாறுறதுக்கே வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும்.
சீட் பாட் ரெடி ஆயிடுச்சா, சீட் பாட் ரெடி ஆயிடுச்சா, அதிலே சில பேர்த்த நான் பிளாக் பண்ணி விட்டுருவேன். என்ன அதை நொச்சு பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணி பிளாக் பண்ணி விட்டுருவேன். என்னவோ என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தான் தரேன்னு. இன் பிட்வீன் பண்ணுவாங்க பாருங்களேன், அப்போ அடி அது அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏ நான் தான் தரேன்னு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் இது என்ன ரொம்ப ஓவராக பண்ணுது தமிழச்சி கார்டன். ஆமாம், ஓவராக தான் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் கேட்டேன், இருபது பேர் அந்த இது ரெடி ஆயிடுச்சா சிஸ்டர், அந்த இது ரெடி ஆயிடுச்சா அப்படியே கேட்டால் அப்போ வந்து கோபம் தானே வரும். இது பாருங்கள், இது வந்து பாலினேட் பண்ணி வச்சது. பாலினேஷன் வீடியோ போடுங்கன்றாங்க. ஆல்ரெடி பாலினேஷன் வீடியோ போட்டாச்சு. நான் வேணால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த பாலினேட் பண்ண வீடியோவோட லிங்க்கை போடுறேன் நான். இந்த இருக்குது பாருங்கள், இதில் பாலினேட் பண்ணி வச்சாச்சு. இது ஒன்றா, இந்த இதுலேயுமே பாலினேட் பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இது திரும்ப பாலினேட் பண்ணுறதுக்காக இந்த இலையை கிழிக்கிறோம் இல்லையா, அப்படியே பண்ணிட்டு விட்டுட்டோம்னாலே இந்த இடத்துல ஒரு ஜெல்லு மாதிரி வரும், அதில் அதுவே கவர் ஆயிக்குது. இந்த இதுவுமே பாலினேட் பண்ணது தான். அங்கே பாருங்கள், இந்த இலை கிழிஞ்சிருக்கு பாருங்கள். இது அழகாக இங்கே ரெண்டு சீட் பாட் இப்போ தான் உருவாகி வருது. ரெண்டு மூணு மாசமாவது ஆகும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பூவை வந்து பார்த்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். இது அப்படியே கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இதுதான். ஸோ சீடு போட்டு வர்ற சீட் க்ரோன் பிளான்ட்ஸ் வந்து ஸ்பெஷல் தான் என்றைக்குமே. அதை தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னொன்று, நீங்கள் எப்போ அதை கட் பண்ணி விடுறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். மண் கலவை திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். சாதாரண கார்டன் சாயிலில் கூட நீங்கள் வைக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் அது கூட ஆற்று மணல் கிடைச்சா போடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது போட்டே ஆகணுன்றதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் கோகோபீட் சேர்க்கலாமான்னு கேட்குறீங்க. அஞ்சு டு பத்து பர்சன்டேஜ் சேருங்க, அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இன்றைக்கி வரைக்கும் நான் அடினியமுக்கு எப்பயுமே கோகோபீட் வந்து அவ்வளோவா சேர்த்தது கிடையாது. நான் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வேணால் சேர்த்துருந்துருப்பேன், அவ்வளவே தான். ஏன்னா இது டெசர்ட் ரோஸு. ஸோ இதுக்கு வந்து மாய்ஸ்சரை தக்க வைக்கணுன்றது வந்து கிடையாது. அதனால் வந்து நான் இது பண்ணுறது கிடையாது. ஸோ தண்ணி ஊற்றுனா அந்த நிமிஷமே கீழே போயிடணும், அந்த மாதிரி பார்க்கணும். இந்த பாருங்க, இதையும் பாலினேட் பண்ணேன். பட் இப்போ திரும்ப ஒட்டிக்கிச்சு அந்த இலை பாருங்கள், அந்த பசையில அப்படியே ஒட்டிக்கிச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக சீடு இந்த மாதிரி பிடிச்சி வரணும்னு நான் வந்து விஷ் பண்ணுறேன். இதுக்கு ஆல் the best. எல்லாரும் சீடு கொடுத்துருங்க, நான் தங்கங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் சீடு, சரியா? அந்த மாதிரி வந்து நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் சீடு சொல்லிட்டேன்னா நான் இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு இன்னொன்று ஒரு சிம்பிள் டிப்ஸ் சொல்லிட்டா, ஆல்ரெடி அடினியம் வீட்டில் வச்சுருப்பீங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுங்கள், உங்ககிட்ட இருக்கிற அடினியம் ஒரு பத்து பிளான்ட் அஞ்சு பிளான்ட் வச்சுருக்கீங்கன்னா எந்த மண் கலவையில் நல்லா வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, அதை எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்களோ அந்த மண் கலவையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அடினியமுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுதான் ஸ்டாண்டர்டு மண் கலவை அப்படி சொல்லியெல்லாம் யாருமே இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஏ சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய க்ரோவர்ஸே நான் சொல்கிறேன், சில பேர் கொக்கோ சிப்ஸில் வைக்கிறாங்க, சில பேர் மண்ணு தான் உங்களோட கோல்டு, அதனால் மண்ணு கூட நீங்கள் பெருமணல் சேர்த்துட்டு சில கிராவல் கூட சேர்த்து போட்டுக்கோங்கன்றாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மணல், அதுக்கப்புறம் வந்து அந்த பால்ட்ரி வேஸ்ட் இருக்குதுல்ல, நல்லா மக்கி போனது, அதை சேர்த்து வைங்கன்றாங்க. சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி கோகோபீட்டில் சில கண்ட்ரீஸில் பார்த்தா அப்படி வச்சுருக்காங்க. அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண மண் கலவையில் எதில் நல்லா பிளான்ட் க்ரோ ஆகுதுன்னு ப்ராக்டிக்கலாக பார்ப்பீங்கல்ல, அந்த மண் கலவையை நீங்கள் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்கிறதான் என்னோடய பெஸ்ட் அட்வைஸு. ஸோ என்ன வீடியோனாலும் பார்க்கலாம், யூடியூப்பில் எது வேணாலும் நம்ம இது பண்ணலாம். பட் நம்மளுக்குன்னு செட் ஆகிறதுன்னு இருக்குல்ல. பட் பேசிக்காக இன்னொன்று, வெறும் க செம்மண்ணில் வெறும் களிமண்ணிலையா அப்படி சொல்லவே இல்லை நான். அது வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி கிடையாது. யூடியூப்லேருந்து இல்லை மற்ற இடங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நாலேஜ் எடுத்துக்க வேண்டியது தான். ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கும்போது நம்மளுக்குன்னு ஒரு ஃபார்முலா நம்ம இதை பண்ணிவிட்டு அப்படி தான் வந்து வச்சுருக்குதே ஒழிய ஸ்டாண்டர்டாக இதுதான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இது பண்ணலை. சில ஃபார்ம்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு நாலஞ்சு விதமான மண்கலவையில் தான் வச்சுருக்காங்க. ஸ்டில் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லி நான் வந்து பார்த்துருக்கேன். அதனால் மண்கலவை ஸ்பெசிஃபிக்காக கேட்குறவங்களுக்கு நிறைய வீடியோஸும் நான் பண்ணியிருக்கிறேன். சிம்பிள், நான் திரும்பவும் சொல்லிட்டேன், உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்க அடினியம் பிளான்ஸில் எது நல்லா வளர்ந்து வருதுங்கிறத அனலைஸ் பண்ணி அந்த மண்கலவை அந்த தொட்டியோட இதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்க, மண்கலவை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதோட சீட்ஸ் மெச்சூர்டாகி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் சேலுக்கு கொடுப்பேன். இது ஒரு வருஷம் கழிச்சு பூத்துருக்கிற பூவையும் நான் காமிச்சிட்டேன். இதே மாதிரி தான் பூக்கும். இது நார்மல் அடினியம் கிடையாது. இங்கே பாருங்கள், கிராஃப்டட் தான். இது என்னோட பழைய இது பத்து வருஷம் இருக்கும். இது இது வந்து ரூட் ஸ்டாக்கு. இதுக்கு மேலே இருக்குது பாருங்கள், இது கிராஃப்ட்டு தெரியுதா? இது கிராஃப்ட்டு. இந்த கிராஃப்ட்லேருந்து போய் ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி இதை கட் பண்ணி கட் பண்ணி பிரான்ச்சஸும் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன் தங்கங்களுக்கு. கிராஃப்ட்டுக்கும் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ பெரிய கிராஃப்ட் ஆகிடுச்சு பாருங்களேன். இங்கேருந்து ஒட்டு கட்டி வச்ச இந்த கிராஃப்ட்டு எவ்வளோ பெருசு மரம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரிங்கே க்ளோஸ் ஆகிடுச்சுல்ல. ஓகே தங்கங்களா, அடினியம் சாட்டர்டே சண்டே தான் sale. Eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு அட்ரஸோட மெசேஜ் வச்சுட்டு வாட்ஸ்அப் மட்டும் ஸ்டேட்டஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.